தமிழ் திரைப்பட உலகின் நாட்டிய பேரொளியாக ஜொலித்தவர் தான் நடிகை பத்மினி. தமிழ், இந்தி, மலையாளம், தெலுங்கு என சுமார் 250 படங்களுக்கும் அதிகமாக நடித்தவர் தான் பத்மினி. இவற்றில் 50க்கும் மேற்பட்ட படங்களில் சிவாஜி கணேசனுக்கு இணையாக நடித்திருக்கிறார். இந்த கால மொழியில சொல்லப்போனால் இருவருக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி இருந்திருக்கிறது. திருவனந்தபுரத்தில் பிறந்த பத்மினியின் குடும்பத்தினர் எல்லாம் திருவாங்கூர் மன்னர் குடும்பத்தின் உறவுகள். தொடக்கத்தில் நாட்டிய நிகழ்ச்சிகள் மட்டுமே நிகழ்த்தி கொண்டிருந்தனர் பத்மினி சகோதரிகள். திரைப்படத்தில் நடிக்க தொடங்கிய பிறகு வெற்றிகரமாக வலம் வந்தார் பத்மினி. நடிப்பில் கோலோச்சி கொண்டிருந்த காலத்திலேயே திடீரென திருமணம் செய்து கொண்டு நடிப்பிலிருந்து விலகிய பத்மினி கணவரின் மறைவுக்கு பின்னர் மறுபடியும் நடிக்க வந்தார். தமிழ் திரைப்பட வரலாற்றை பேசும்போது தில்லானா மோகனாம்பாளை பேசாமல் இயலாது. சண்முக சுந்தரமாக சிவாஜி கணேசனும் மோகனாங்கியாக பத்மினியும் வாழ்ந்திருப்பாங்க. 1982 செப்டம்பரில் சினிமா எக்ஸ்பிரஸுக்கு அளித்த ஒரு நேர்காணலில் தன் திரைக்கதையை பகிர்ந்திருந்தார் பத்மினி. அம்மாவின் மூத்த சகோதரி கார்த்தியானி அம்மாள் தான் மிகவும் ஆவலுடன் எங்களுக்கு நாட்டியம் கற்பித்தார். அப்போது அரச குடும்பத்துக்கு பெண்களுக்கு நாட்டியம் சொல்லிக் கொடுப்பதற்காக குரு கோபிநாத் வரவழைக்கப்பட்டார். மகாராணியும் சர் சிபியும் இந்த கலையை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த ஏற்பாடுகளை செய்தனர். எங்கள் பெரியம்மாவுக்கு நாங்கள் நாட்டியத்தில் மிகவும் சிறந்து விளங்கும் என்று பெரிய ஆவல். திருவிடைமருதிலிருந்து நடன ஆசிரியர் மகாலிங்கம் பிள்ளை வந்து எங்களுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்தார். நான் 4 வயதிலேயே மேடையேறி நாட்டியமாடினேன். அப்பொழுதெல்லாம் விடுமுறைக்கு சென்னைக்கு வருவோம். சில நாட்டிய நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்போம். புகழ்மணி எழுதிய பாரதி ஜாத புஷ்ப பகாரணம் என்ற நாட்டிய நாடகத்தை சென்னை கோலே ஹாலில் நிகழ்த்தினோம். அப்போது எனக்கு வயது 7. நாரதர் வேஷம் எனக்கு. நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க கலைவாணர் NSK கிருஷ்ணனும் திருமதி மதுரமும் வந்திருந்தனர். ஜெமினி ஸ்டுடியோவில் கல்பனா என்ற இந்தி படத்தை உதயசங்கர் எடுத்தார். நாட்டியத்தை மையமாக கொண்ட படம் அது. மிகவும் திட்டமிடப்பட்டு உயிரை கொடுத்து அந்த படத்தை உதயசங்கர் எடுத்தார். எங்களுக்கெல்லாம் ஓராண்டு பயிற்சி அளித்தால் வசனங்கள் சொல்வது, நிற்பது, நடப்பது போன்றவை கற்றுக் கொடுக்கப்பட்டன. அன்று பெற்ற பயிற்சியால் தான் பிற்காலத்தில் வெற்றிகரமான நடிகையாக என்னால் திகழ முடிந்தது. கல்பனா படம் எடுத்து முடித்ததும் நாட்டியம் பயில்வதில் தீவிரம் காட்டினோம். ஸ்ரீ ராமுலு வீட்டு கல்யாணத்தில் நாட்டியம் ஆடினோம். அப்போது அங்கே வந்திருந்த AVM நாட்டியத்தை பார்த்த பின் வேதாள உலகத்தில் நடனமாட வாய்ப்பு தந்தார். அதைத் தொடர்ந்து சுமார் 150 படங்களில் நாட்டியம் ஆடியிருக்கிறோம். ஒரு நாள் வெள்ளிக்குடம், குத்துவிளக்கு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு வந்த கலைவாணர் NS Krishnan அவர் எடுக்கும் மணமகள் திரைப்படத்தில் நான் தான் கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்று சொன்னார். எனக்கு நடனமாடித்தான் பழக்கமே தவிர நடித்த பழக்கமில்லை என்று எவ்வளவு முறை சொன்னாலும் கலைவாணர் கேட்கவே இல்லை. கடைசியில் வென்றவர் கலைவாணர் தான். மணமகள் படத்தில் முதல் முதலில் நான் போட்டுக்கொண்ட நகைகள் MS சுப்புலட்சுமியுடையவை. கலைவாணர் கணித்தது போலவே மணமகள் படம் மிகவும் நன்றாக ஓடியது. அதனால் நான் சினிமாவில் தொடர்ந்து நடிப்பதும் உறுதியானது. சினிமாவில் நடித்தாலும் நாட்டிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை நான் நிறுத்தவில்லை. சுமார் 10,000 நாட்டிய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறேன். தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாள படங்களிலும் நடித்திருக்கிறேன். என்னுடைய திரைப்பட காலத்தில் ஒரு பொன்னான வாய்ப்பு இந்திய சோவியத் கூட்டுறவில் தயாரிக்கப்பட்ட பரதேசி படத்தில் நடித்ததுதான். இந்த படப்பிடிப்புக்காக ரஷ்யா சென்றபோது பல ருசிகரமான அனுபவங்கள் ஏற்பட்டன.
ரஷ்யாவில் ஒரு படத்தில் நடிப்பதும் கூட அலுவலகத்தில் வேலை செய்வதைப் போலத்தான் கருதுகிறார்கள். அங்கே எல்லா நடிகர்களும் ஒரே இடத்தில் தான் ஒப்பனை செய்து கொள்கிறார்கள். யாருக்கும் எவ்வித சலுகையும் கிடையாது. ஹீரோ ஹீரோயின்களுக்கு கூட தனி ஒப்பனையோ அறைகளோ இல்லை. லைட்டிங் பணிகளை கூட பெண்கள் செய்கிறார்கள். ரஷ்யாவில் பெண்கள் செய்யாத வேலைகளே இல்லை என சொல்லலாம். உயரமான இடங்களில் ஏறி பெயிண்ட் அடிக்கிறார்கள், மின்கம்பி போடுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்பு முடிந்ததும் நடித்தவர்கள் அனைவரும் வரிசையில் நின்று அன்றைய சம்பளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ரஷ்ய மொழி தவிர்த்து வேறு எதுவும் பேசுவதில்லை. நாங்களும் அதற்காகவே ரஷ்ய மொழியை கற்றுக்கொண்டோம். ரஷ்ய அனுபவம் எங்களுக்கு பிற்காலத்தில் பல வகையிலும் உதவியது. நான் நடித்துக் கொண்டிருந்த காலத்தில் பல உயர்ந்த வாய்ப்புகள் கிட்டின. ஒவ்வொரு ஆண்டும் நேருவின் பிறந்த நாளுக்கு நாங்கள் தான் நாட்டியம் ஆடுவோம். பல பொது சேவைகளுக்கு நாட்டிய நிகழ்ச்சிகள் மூலமாக நிதி திரட்டி கொடுத்திருக்கிறோம். எனக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்படும் வரை ஓயாமல் நடித்திருக்கிறேன். இந்தியிலும் நடித்ததால் இந்தியா முழுவதும் புகழ் பெற முடிந்தது. திருமணத்துக்கு பிறகு கூட ஒப்புக்கொண்ட படங்களை முடித்து கொண்டு விட்டு தான் அமெரிக்கா சென்றேன். என் கணவர் நடிக்க வேண்டாம் என்று சொன்னதனால் நடிக்கவில்லை. அவர் இறந்த பிறகு மனதின் வேதனை குறைக்க நடிக்க விரும்புகிறேன். சுனில் தத் எடுத்த படத்தில் ஒரு சின்ன ரோல் செய்திருக்கிறேன். நடிக்கும் வரை நடிப்பதை தவிர எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. எல்லாவற்றையும் எங்கள் அம்மா தான் பார்த்துக் கொள்வார். ஒரு முறை நாட்டிய நிகழ்ச்சிக்கு செல்லும் போது ஒரு மாந்தோட்டத்தை பார்த்தோம். ராகினி வண்டியை நிறுத்த சொல்லி மாங்காயை ஆவலுடன் பறித்து சாப்பிட தொடங்கினாள். அப்போது அங்கே வந்த தோட்டக்காரர், உங்க அப்பா வீட்டு சொத்தா இப்படி பறிக்கிறாய் என்று சத்தம் போட்டார். நாங்கள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திரும்பும்போது அந்த பணத்தை அட்வான்ஸாக கொடுத்து அந்த 28 ஏக்கர் தோட்டத்தை வாங்கிவிட்டோம். அதுதான் பத்மினி கார்டன்ஸ், சென்னை நந்தம்பாக்கத்தில் இருக்கிறது. தெய்வ அருள், அன்னையின் முயற்சி, சகோதரியின் ஒத்துழைப்பு ஆகியவை என்னை வெற்றிகரமாக நடிகையாக்கின. பல மொழிகளிலும் பெரிய நடிகர்களுடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததனால் புகழும் கிட்டியது. நிஜமாகவே என் வாழ்க்கையில் நான் நடித்த காலம் பொற்காலம் தான் என்று சொல்கிறார் நடிகை பத்மினி. பத்மினி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.